திவ்ய ஞான பிரகாசம்னா என்ன? நாம் யார், எங்கிருந்து வந்தோம், எங்கே போகிறோம், இந்த இறப்பு என்ன, இந்த பிறப்பு என்ன, இந்த இறப்பு பிறப்பில் இருக்கிற இந்த பரமார்த்தம் என்ன, ஏன் இந்த உலகம் இப்படி இருக்குது, எல்லாருக்கும் ஏன் ஒரே மாதிரி இல்லை, சில பேர் ஏன் செல்வந்தர்களாக இருக்கிறாங்க, சில பேர் ஏன் ஏழ்மையில் இருக்கிறாங்க, சில பேருக்கு எல்லாமே வெற்றி கிடைக்குது, சில பேருக்கு எப்பவுமே தோல்வி தான் இருக்குது, சிலருக்கு எப்பவுமே ஆனந்தமாக இருக்கிறாங்க, சில பேருக்கு எப்பவுமே அந்த பிரச்சனைகள் கவலைகளில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி இருக்கு? சில பேருக்கு மாத்திரம் நல்ல படிப்பு வருது, சில பேருக்கு ஏன் வரல? எல்லாருக்கும் ஒரே மாதிரி இந்த உலகத்திலே ஏன் இல்லை? முதல்ல நாம யாரு, எதுக்காக இங்க பிறவி எடுத்திருக்கிறோம், இந்த பிறவினுடைய பயன் என்ன, நமக்கு இந்த ஒரு பிறவி தானா, இன்னும் பல பிறவிகள் இருக்கா, இந்த பிறவின் மூலம் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன, இது அனைத்தையும் தெரிந்து கொள்வதுதான் இந்த திவ்ய ஞான பிரகாசம் என்பது. இதைத்தான் ரமண மகர்ஷி நீ யார் என்ற கேள்வியை நீ போட்டுக்கோ, அந்த கேள்விக்கு நீ பதிலை தேடு. நம் பேராகட்டும், நம் படிப்பாகட்டும், நம் பேருக்கு பின்னாடி இருக்கிற நம்ம படிப்பு அந்த டிகிரிஸ் ஆகட்டும், நம்மளுடைய ஸ்டேட்டஸ் ஆகட்டும், நம் பார்க்குற வேலையாகட்டும், இந்த சமுதாயத்தில் நமக்கு இருக்கிற ஒரு இடம் ஆகட்டும், இது எதுவும் நாம் கிடையாது. திவ்யஞான பிரகாசத்தில் முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிறது, நாம் என்பது இந்த உடல் கிடையாது, நாம் என்பது ஆன்மா. இது ஒரு பெரிய தமாஷ். அப்படின்னா இந்த கண்ணுக்கு தெரியுது இந்த உடல், ஆனால் இது நாம் கிடையாது, இது நிஜமும் கிடையாது. கண்ணுக்கு தெரியாமல் ஆன்மா இருக்கு, ஆனால் அதுதான் நிஜம், அது நிரந்தரம் கூட. அப்போ ஏன் ஆன்மா நமக்கு தெரியல, இந்த உடல் எதுக்குன்னா, ஆன்மா என்பது கண்ணுக்கு தெரியாது, இந்த ஆன்மாவால் தன்னிச்சையாக இந்த பூமியில் வாழ இயலாது, அதற்காக ஒரு சரீரம் என்பது வேணும், அதற்காகத்தான் இந்த உடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆன்மாவுக்கு ஞானம் வேணும், அந்த ஞானம் அனுபவ ஞானமாக வேணும். அந்த அனுபவங்களுக்காக ஆன்மா இங்கே பிறவிகள் எடுக்குது. எல்லாமே ஆன்மாவுக்கு அனுபவங்கள் தான். அதில் உயர்ந்தது, சிறந்தது, தாழ்ந்தது, கஷ்டமாக இருக்கிறது, அதெல்லாம் எதுவும் கிடையாது. நமக்கு கூட தெரியும் 64 கலைகள். அந்த 64 கலைகளில் திருடுறது என்பது கூட ஒரு கலையாக வச்சிருக்கிறாங்க, அதுவும் கலை. யாருக்கும் பிடிபடாமல் ஒருத்தருக்கு தெரியாமல் நம்ம திருடுறது என்பது கஷ்டம். அதையும் நாம் ஒரு கலையாக அங்கே வச்சிருக்கிறாங்கன்னா அது எதுக்காக? நமக்கு அது கேட்ட உடனே அதென்ன, அது திருட்டு என்பது ஒரு கலை எப்படி ஆகும், அது கெட்ட விஷயம் தானே, அது அந்த மாதிரி செய்யக்கூடாது இல்லை, யார்கிட்ட இருந்து அந்த மாதிரி திருடக்கூடாது இல்லை, அது ஏன் கலைன்னு சொன்னாங்கன்னு நமக்கு பல கேள்விகள் வரும். அதுக்கு காரணம் என்னன்னா அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்தில் அனைத்துமே சரிதான்.
நல்லவனாக இருக்கிறதும் சரிதான், கெட்டவனாக இருக்கிறதும் சரிதான், எல்லாருக்கும் உதவி செய்வதும் சரிதான், மோசம் செய்கிறதும் சரிதான், பதிவிரதையாக இருக்கிறதும் சரிதான், ஒரு வேசியாக இருக்கிறதும் சரிதான் ஆன்மீகத்தில். ஏன்னா ஆன்மாவுக்கு எல்லாமே அனுபவங்கள். ஆனால் இது எதுவும் ஃபிசிக்கல் மைண்டுக்கு நாம் எடுத்துக்கக்கூடாது. திவ்யஞான பிரகாசத்தில் மோசம் செய்கிறதெல்லாம் சரின்னு சொல்லியிருக்கிறாங்களே, அப்புறம் மோசம் செய்யலாமான்னு தியானத்துக்கு வந்த பிறகு கேட்கக்கூடாது. இது தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த பிறவிகள் இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறோம். யாரும் இங்கே ராமரா கிருஷ்ணரா வந்துடல. பட் எல்லா ஆன்மாவும் மாறணும், மாறவும் முடியும். ராமாயணம் எழுதினார் வால்மீகி. எழுதுறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார்? ஒரு கொலைக்காரன் இல்லை, ஒரு வேட்டையாடுற ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். கொலையும் அடித்தார், எல்லாமே செஞ்சார். எந்த மாதிரி ஒரு ஆன்மாவாக இருந்தாலும் முயற்சி செய்தால் வால்மீகியாக மாற முடியும். 1,00,000 ஸ்லோகங்கள் ராமாயணம் சம்ஸ்கிருதத்தில். அவ்வளோ பெரிய காவியம் எழுதணும்னா எந்த அளவுக்கு அந்த தவம் பண்ணியிருக்கணும். அதனால்தான் யாராக இருந்தாலும் தியானத்திற்கு அருகதை உடையவர்களே. நமக்கு புத்தர்கிட்ட கூட இந்த கதை தெரியும். அங்குலிமாலன் அவர் காட்டுக்குள்ளே வரவங்க போகிறவங்க எல்லாருமே கொன்று அந்த கட்டை விரலை கழுத்தில் மாலையை போட்டுக்கிட்டு இருந்தார். எல்லாரும் சொன்னாங்க, அவங்க வந்து ரொம்ப பயங்கரமான ஆள், நீங்கள் போகாதீங்கன்னு சொன்னால் புத்தர் அவர்கிட்ட போனார், பேசினார். புத்தர் போனதுமே ஒன்றுமே சொல்லலை. புத்தருடைய சீடராக மாறிட்டார். அதுவும் ஒரு மாபெரும் சீடராக மாறினார். காரணம் என்ன? புத்தர் அவர் எவ்வளவோ தியானம் பண்ணியிருக்கிறாரு. அவரை சுற்றி ஒரு ஆறா இருக்குது, அவருக்குன்னு ஒரு வைப்ரேஷன் எனர்ஜிஸ் எல்லாம் இருக்குது. எப்போ அது கிட்ட நெருங்கும் போது அந்த ஆறா அந்த அங்குலிமாலனை தொடும் போது அங்குலிமாலனால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆட்டோமேட்டிக்காக புத்தர் தொட்ட உடனே அவரும் மாறிட்டார். இதற்காகத்தான் மகான்கள் கிட்டையும் குருமார்கள் கிட்டையும் இந்த ஜீவ சமாதிகள் இருக்குது. அங்கே எல்லாமே நாம் தியானம் செய்யணும். ஏன்னா அந்த ஃப்ரீக்குவென்சி, அந்த வைப்ரேஷன் இன்னும் அங்கே இருக்கும். அந்த உடலில் உயிர் இல்லை, ஆனால் அந்த உடல் இருக்குது. அந்த உடல் இருக்கிறப்ப, அவர் உயிரோடு இருக்கிறப்ப எத்தனையோ நன்மைகள் இந்த உலகத்துக்கு செஞ்சிருக்கிறாரு. இன்னும் கூட அந்த உடலில் இருந்து நமக்கு அந்த வைப்ரேஷன்ஸ் வருது. அவங்க எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த சம்பிரதாயத்துக்கு சார்ந்தவராக இருந்தாலும் கூட அவங்கள எல்லாருமே ஏன் புதைச்சி வச்சாங்க, எரிக்கலை? ஏன்னா அவங்க போன பிறகு அந்த உடல் கூட நமக்கு அந்த சேவையை செய்து கொண்டு இருக்கு. நாம் நம்ம வீட்டில் சாதாரணமாக தியானம் செய்கிறத விட இந்த மாதிரி இடங்களுக்கு போய் தியானம் செய்கிறப்ப அது 3 மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி இடங்களை தேடி போய் நாம் தியானம் செய்யணும். நமக்கு சென்னை சுற்று வட்டாரத்தில் நிறைய இருக்குது இந்த மாதிரி, அங்கே போய் நம்ம தியானம் செய்யலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு இடத்துக்கு போய் தியானம் செஞ்சாலும் கூட நம்ம இது எல்லாமே கவர் பண்ணலாம். அதற்காக இந்த திவ்ய ஞான பிரகாசம் என்பது இந்த கேள்விகள் எல்லாமே நமக்கு வரும்போது அதுக்கு விடையை தேடி நம்ம போகும்போது தான் அந்த ஞானம் என்பது நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா அந்த தவிப்போடு தான் இருக்கிறோம். சிம்பிள் எல்லாருமே சொல்கிற ஒரு வார்த்தை, நம்ம தியானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மாத்திரம் ஏன் இந்த மாதிரி நடந்தது, ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சது எனக்கு மாத்திரம் இல்லை எல்லாருக்கும் தான் நடக்குதுன்னு. எப்போ அது எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் நடக்குதுன்னு நமக்கு தெரியும் போது நமக்குள்ள ஒரு அமைதி என்பது தானாகவே நிகழுது. அப்போ தான் நம்ம சுற்றி பார்க்குறோம். ஸோ இந்த திவ்யஞான பிரகாசத்தை நம்ம தியானத்தின் மூலம் அடையலாம், சுவாத்தியாயம் மூலம் அடையலாம். அதாவது நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவல் புக்ஸ், புத்தகங்களின் மூலம் நம்ம எவ்வளவோ கற்றுக்கலாம். அந்த புத்தகங்கள் என்பது அவங்களுடைய வாழ்க்கை சாரத்தை எல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. மறுபடியும் நாம் அந்த வாழ்க்கையை நம்ம வாழ தேவையில்லை. அந்த சாரத்தை நாம் ஈஸியாக எடுத்துக்கலாம் புத்தகம் படிக்கிறதின் மூலம். ஒரு பாகுபலி சினிமா எடுக்கணும்னா 5 வருஷம் ஆச்சு. ஆனால் நாம் ரெண்டுத்தையும் சேர்த்து 5 மணி நேரத்தில் பார்த்துடலாம். 5 வருஷம் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. அதே மாதிரி தான் இந்த புத்தகங்கள் மூலம் எவ்வளவோ ஞானத்தை நாம் பெறலாம். அதே மாதிரி சஜ்ஜன சாங்கத்தியம், பிறரின் ஞான அனுபவங்கள் கேட்பதின் மூலம் நமக்கு ஞானம் வருகிறது. அந்த அனுபவம் நாமளே பெறணும், அந்த ஞானத்தை நாமளே அடையணும்னா டைரக்டாக எத்தனையோ பிறவிகள் தேவைப்படும். இந்த அனுபவங்கள் கேட்பதின் மூலம் ஓகே, அவங்க 1 மணி நேரம் தியானத்தில் உக்காந்து அந்த லோகத்துக்கு போய் அந்த அனுபவங்கள் நம்ம சொல்கிறதின் மூலம் ஒரே நிமிஷத்தில் அந்த அனுபவத்தை நாம் பெறலாம். இதை நம்ம பெரியவங்க கேள்வி ஞானம்னு சொன்னாங்க. கேள்வி கேட்பதின் மூலம் வரும் ஞானம், கேட்பதின் மூலம் வரும் ஞானம், படிப்பதின் மூலம் வரும் ஞானம், நாம தியானம் செஞ்சு நமக்கு நாமே தெரிஞ்சுக்கிற ஞானம். இந்த நான்கின் மூலமாக நம்ம இந்த திவ்ய ஞான பிரகாசத்தை அனைவரும் பெற இயலும், அனைவரும் பெற வேண்டிய ஒன்று. Thank you friends.